வணக்கம் நண்பர்களே. மேய்ச்சல் முறை ஆடு வளர்ப்பு, பண்ணை முறை ஆடு வளர்ப்பு, இது ரெண்டும் ஒரே பண்ணையில் இருந்தால் அந்த பண்ணை வந்து உண்மையிலேயே ரொம்ப செழிப்பாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமான ஒரு பண்ணையாகவும் இருக்கும். அதை தான் தேர்வு செஞ்சு இந்த விவசாயி வந்து செஞ்சுருக்காரு. அது எப்படி செஞ்சுருக்காரு, எந்த ஒரு நோக்கத்தால் இந்த மாதிரி ஒரு ஐடியா அவருக்கு வந்துச்சு அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். மேய்ச்சல் முறை ஆடு வளர்ப்பு பெரும்பாலும் வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்குற ஆடுகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். ரெண்டாவது வந்து தீவன செலவும் கம்மி, மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் வந்து ரொம்ப கம்மி. அதனால தான் வந்து பொதுவாக ஆடுகளை வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை டாக்டரை வர வச்சோ கூட்டிகிட்டு வந்து காமிக்க மாட்டாங்க. அம்மை மாதிரி வேறு பெரிய நோய் எதுனா வந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறாங்க. மற்றபடியெல்லாம் வந்து இதை அவங்களே வந்து சரி செஞ்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் கொஞ்சம் அதிகமும் கூட நண்பர்களே. இயற்கை சூழலில் வளர்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதில்லை. இதே நோய் குறைபாடுகள்னு வந்து கேட்டிங்கன்னா நோயை பரவுறதுக்கான அபாயங்கள் இருக்குது. இப்போ ஒரு ஊரில் நோய் பரவி இருக்குது, அந்த ஏரியா சைடு நம்ம ஆடுகளை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு நினச்சோம்னா அந்த இடத்துல இருக்கிற ஆடுகளோட நோய் வந்து இதுக்கு பரவுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதே மாதிரி சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இதை மேய்ச்சல் முறையில் வளர்க்குற ஆடுகள் வந்து கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பண்ணை முறை நல்லாவே வந்து காற்றோட்ட வசதி வந்து நல்லா இருக்கணும் நண்பர்களே. பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம் வந்து அந்த அளவுக்கு இருந்தால் தான் ஆடுகளுக்கு வந்து நல்ல ஒரு சு எனர்ஜியாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்த தேர்வு செஞ்சு நம்ம பண்ணை அமைச்சிக்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்லது. அது மட்டும் இல்லாமல் மழை காலங்களில் உலர் தீவனம் நம்ம கிட்ட இருக்கும். நம்ம கடலை கொடி வச்சுருப்போம், இல்லை கொள்ளு பொட்டு, இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமாக சேகரித்து வச்சுருப்போம். அதுக்குன்னு தனியாக ரூம்பு கட்டி வைக்கிறவங்க வந்து வைக்க முடியும். அந்த மாதிரி கட்ட முடியல அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து சேக வெளியே தான் வைப்போம். அந்த வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இல்லாமல் தான் ஆடுகளுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா அது மூலியமாகவும் வந்து இதுங்களுக்கு நோய் பரவுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி, உப்பு தண்ணி கொஞ்சம் இருந்தால் அது எனி டைம் வந்து உப்பு தண்ணியை சுவைக்கிற மாதிரி இருந்துச்சுனாலையும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. சீரான இடைவெளியில் வந்து பண்ணை முறையில் தடுப்பூசி போடணும். அப்படி போடலைனாலும் நமக்கு பிரச்சனை. அதே மாதிரி அதில் எதனா ஒரு ஆடு நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அதை தனிமைப்படுத்தணும். அடிக்கடிக்கு வந்து கிருமி கிருமி நாசினி தெளித்து அந்த ஏரியாவை வந்து நம்ம சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து பண்ணை முறையில் நிறையா பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த ரெண்டுமே சேர்ந்து இந்த பண்ணையில் இருக்குது. அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஐயா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அமைச்சிருக்காரு ஒரு ஐடியாவோட. ஐயா வெள்ளாடு வளர்க்கலையா அப்படின்னு நம்ம சொல்லி கேட்டோம். அவர் வந்து வெள்ளாடு வச்சு நிறைய பிரச்சனை தம்பி, நம்ம கிட்டலாம் வந்து சின்ன சின்ன தென்னங்கன்று இருக்குது, அதே மாதிரி நிறைய மரம் செடி கொடிகள்லாம் நம்ம வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே வந்து கடித்து சாப்பிட்ருது. ஒரு வேப்ப மரம் ஒன்று வச்சுருந்தா அந்த வேப்ப மரத்தோட தோல் முதல் கொண்டு உரித்து எடுத்துருச்சு வெள்ளாடு. அதனால தான் வந்து செம்மறி ஆடை தேர்வு செஞ்சேன். நம்மளும் வந்து குட்டி ஒரு தரமான குட்டி தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆறாயிரத்தி எழுநூறுபா சம்திங் ஏதோ சொன்னாங்க ஒரு ஒரு குட்டி. இன்றைக்கி முப்பது குட்டி வாங்கிட்டு வந்து விட்டுருக்கேன்பா, நல்லா தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இதில் முக்கியமான குறிப்பு என்னென்னா, இது மேய்ச்சல் முறை மாதிரி இது வரைக்கும் வந்து இவர் எந்த ஒரு தடுப்பூசியும் போட கிடையாது, குடல் புழு நீக்கம் சிறப்பும் எதுவும் கொடுத்தது கிடையாது. அதே மாதிரி லிவர் டானிக்கு வேறு எதுவுமே அவர் கொடுத்ததும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நம்ம கிட்டலாம் இருக்கிறது வந்து உலர் தீவனம்.
அது வந்து தன்னால் நமக்கு போர் போட்டு வச்சுருக்கோம், ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். அதே போய் தேவைன்ற போது சாப்பிட்டுக்கும். அது ம சாப்பிட்டு முடித்து ஒன்ஸ் வந்து தண்ணி குடிச்சிருச்சுன்னா அது ரவுண்ட்ஸு, அதாவது வந்து இந்த நிலத்தை சுற்றி அது பாட்டுக்கு மேய்ச்சல் முறையிலே வந்து அதுங்க சாப்பிட்டுக்கும். திரும்ப மதியம் ஒன்ஸ் வரும், தேவைன்ற அளவுக்கு தண்ணி குடிச்சிட்டு அங்கேயே கூட படுத்துரும். இல்லைனா வந்து ஃபுல்லாகவே ஏரியா ஃபுல்லாக சுற்றிட்டு சாய் திரும்ப சாயந்தரம் தான் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுக்காக ஸ்பெஷலாக நான் யாரையும் வந்து மேய்க்கிறதுக்கு ஆள் வைக்கல. அது பாட்டுக்கு வந்து அதே திரிஞ்சிட்டு போய் சாப்பிட்டுட்டு நம்ம ஏரியா நம்ம இடத்துக்கு வந்து வந்துடுது நம்ம பண்ணைக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி கேட்டால், முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அவர் அவர் நிலத்தை சுற்றி இந்த முள்வேலி அமைச்சிருக்கிறதுனால தான் இந்த பெனிஃபிட் அவருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் வச்சிருக்கிற மரம் செடி கொடிகளோட இலைகளும் இது வந்து செம்மறி ஆடுகள் வந்து கடிக்கிறதில்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கடித்து சாப்பிட்றதில்ல. அதுலேயும் எனக்கு ஒரு பெனிஃபிட்டு தான். இதே மாதிரி இந்த என்னோடய நிலத்துல என்னோடய ஆடுகளை சுற்றிட்டு இருக்கிறதுனால இதோட எருவும் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லு தானே. நம்ம தனியாக இதுக்கு ஸ்பெஷலாக வந்து வேறு எதுவும் தீவனத்தை நம்ம விளைவிச்சு கட் பண்ணி போடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைல்ல. நான் வந்து இதை ரெண்டு முறையும் ஒன்றாவே சேர்த்து வளர்க்குறதுனால எனக்கு வந்து ஜீரோ தீவன செலவு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து உண்மைதான் நண்பர்களே, ஜீரோ தீவன செலவு தான். பசுந்தீவனம் எனி டைம் வந்து ஒரு நிலத்துல இருக்கும். எப்படியும் தென்னஞ்செடிக்கு தண்ணி பாய்ச்சி பாய்ச்சுவாங்க, அது மூலிமா வந்து களைகள் வளரும், சாப்பிடும். அதுவே வந்து இதுக்கு போதுமான அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம மேய்ச்சல் முறையில் சொன்ன மாதிரி நோய் பரவும், வெளியே ஆடுகளெல்லாம் வரும் அப்படின்றதுக்கான பயமும் இதில் கிடையாது. ஏன்னா அவரோட நிலத்துல மட்டுமே இதை சுற்றிட்டு நேராக அவரோட பண்ணைக்கும் வந்துடுறதுனால அந்த ஒரு பயமும் இதுக்கு வந்து ரொம்ப கம்மி தான். இனிமேல் தான் வந்து டாக்டரை கூட்டிகிட்டு வந்து காமிச்சு அவர்கிட்ட எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி குடல் புழு நீக்கிறதுக்கான டானிக்கை வாங்கி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி கொடுத்தா ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி இருக்கும் அப்படின்னும் ஒரு ஐடியாவில் இருக்கார் அவர். இந்த மாதிரியெல்லாம் கூட வளர்க்கலாம். நம்ம கிட்ட ஒரு குறிப்பிட்ட இடம் தான் இருக்குது, நம்மளால் வந்து இந்த மாதிரி தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த முறையை நீங்களும் தேர்வு செய்யலாம். ஆடை வாங்கி விட்டுட்டு நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்துக்க முடியும் நம்மளால். ஆனால் முள்வேலி அமைக்கிற செலவு மட்டும் கண்டிப்பாக ஆகுதான் ஆகும். அவரும் வந்து இப்போ எட்டு ஏக்கருக்கு அமைச்சிருக்காருன்னா எக்கச்சக்கமாக செலவு பண்ணியிருப்பார். செலவு பண்ணி தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா நரிப்பயிறு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுவும் ஒரு வகையான தீவனம் தான், உலர் தீவனம் தான். இந்த மாதிரி வந்து மானாவாரி விவசாயத்தில் நிலையிறதை கொண்டு வந்து இந்த மாதிரி சேகரித்து வச்சுருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு புரதச்சத்து உள்ள தீவனம் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் கடலை கொடியை வந்து எக்கச்சக்கமாக அவங்க வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி இந்த எட்டு ஏக்கருக்கு முப்பது குட்டி போதுமா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அது பத்தாது தான். இன்னும் வந்து அவர் ஒரு முப்பது குட்டி வாங்கி விடலாம். நல்ல ஒரு பெனிஃபிட் அவருக்கு இருக்குது. ஏன்னா நானும் வந்து காலையிலேருந்து பார்க்குறேன், அதை மேய்க்கிறதுக்கோ இல்லை அதை இது பண்ணுறதுக்கோ யாரும் கிடையாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேலையாட்கள் தான் இருக்காங்க. அவங்க அந்த பண்ணையை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வராங்க. அந்த பண்ணை வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு தினமும் க்ளீன் பண்ணணும்னு ஒன்று கூட அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. அந்த அளவுக்கு நீட்டு பண்ணையாக வச்சுருக்காங்க. ஏன்னா பண்ணை முறையில் வளர்க்கும் போது நம்ம வந்து தினமும் வந்து க்ளீன் பண்ணி தான் ஆகணும். இது மேய்ச்சல் முறை ப்ளஸ் பண்ணை அப்படின்றதுனால இது அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்த அசுதப்படுத்துறதில்ல, க்ளீனாக தான் இருக்குது. பாருங்கள் எப்படி அம வச்சுருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அமைப்பில் மட்டுமே அந்த ஆடுகள் வந்து இந்த இடத்துல இந்த பண்ணையில் வளருது நண்பர்களே. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் ஒரு ஐடியா தோணும், நம்ம கிட்டே நிலம் இருக்குது, நம்மளும் இந்த மாதிரி செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா இவங்க வந்து தென்னந்தோப்பு வச்சுருக்கிறதுனால அதோட ஊடு பயிராக வேறு எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இதை வந்து தேர்வு செஞ்சு அவங்க இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. எனக்கு இதே போதும், பெருசாக நான் விவசாயம் செய்யணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு முப்பது குட்டியை வாங்கி விட்டுட்டு நம்ம நம்ம பாட்டுக்கு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். மற்ற நிலத்தில் விளையிற அந்த கடலை, அது அந்த இடத்துல விளையிற விவசாய பயிர்களை கொண்டு வந்து நம்ம ஸ்டாக் பண்ணி நம்ம ஆடு மாடுகளுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கான்செப்ட்டு நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி கான்செப்ட் வந்திருக்குமா வரலையான்னு எனக்கு தெரியல நண்பர்களே. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு ஐடியா தான் இந்த விவசாயி வந்து தேர்வு எடுத்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காரு நண்பர்களே. நமக்கும் இந்த கான்செப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம கிட்டயும் அந்த மாதிரி நிலம் இருந்தால் கண்டிப்பாக நம்மளும் இந்த கான்செப்டை எடுத்து செய்வோம். இந்த காணொலியோட நோக்கம் என்னென்னா, நிறையா நம்மளும் ஆட்டு பண்ணை ஆட்டு சந்தைகளில் போய் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு கான்செப்டை வந்து நம்ம இப்போ தான் முதல் டைமில் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆந்திரா போயிருந்தோம். நம்ம ப நம்மளோட பிரதரோட பண்ணைக்கு வந்து ஆட்டுக்குட்டிகள் வாங்குறதுக்கு. இதெல்லாம் வந்து ஆந்திரா செம்மறி ஆடு குட்டிகள். ஒரு ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பத்து மாதம் வளர்ந்துச்சு அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிலோ வளரும். அந்த ஒரு வீடியோவும் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வாரம் சந்தையில் இதே மாதிரி வீடியோவோட மீட்.